காலத்தின் பதிவுகளை குறிக்க நாட்காட்டி தனது பக்கங்களை திருப்ப, இன்று அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதியன்று இந்த உலகை விட்டு விண்ணுலகம் சென்ற எங்கள் அப்பா அன்பு கல்வித்தந்தை திரு. காங்கிரஸ் பொன் பாண்டியன் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளில் நாம் மீண்டும் ஒருமுறை நம்மை கண்டடைகிறோம். இரண்டு ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆயினும் நேற்று நிகழ்ந்தது போன்று இந்த இழப்பின் உணர்வு தொடர்கிறது. இந்த வலி மாறியுள்ளது, ஆனால் குறையவில்லை. மேலும் அவர் இல்லாமல் விட்டுச் சென்ற வெற்றிடம் அவரை வரையறுக்கும் அன்பு மற்றும் இதத்தின் நிலையான நினைவூட்டலாக இருக்கிறது. இன்று இரங்கலுக்காக மட்டுமன்று, மாறாக அவரது வாழ்வை கொண்டாடவும் நாம் ஒவ்வொருவர் மீதும் அவர் விட்டுச் சென்ற அழியாத முத்திரையை பிரதிபலிக்கவும் நாம் இங்கு கூடியுள்ளோம். கல்வித்தந்தை திரு. காங்கிரஸ் பொன் பாண்டியன் அவர்கள் பெற்றோருக்கும் மேலானவர். அவர் மாறாத அன்பு மற்றும் வழிகாட்டுதலின் ஆதாரமாக இருந்தார். அவரது அன்பு ஒரு வழிகாட்டும் சக்தியாக இருந்தது. வாழ்வின் நுணுக்கங்களின் வழியாக எங்களையும் பலரையும் நடத்தி திசை காட்டியாக இருந்தது. நாம் அவரை நினைவு கூறும் இந்த இரண்டாம் ஆண்டு நினைவு நாளில் அவர் எத்தகைய மனிதராக இருந்தார் என்பதற்காக மட்டுமின்றி நமது வாழ்வில் வழிகாட்டும் ஒளியாக தொடரும் அவரது அன்புக்காகவும் நாம் மரியாதை செலுத்துகிறோம். அவரது மரபு பேறு கடந்த காலத்திற்கு உட்பட்டதன்று. நாம் பகிர்கின்ற அன்பில், நாம் பற்றியுள்ள மதிப்பீடுகளில், காலத்தால் எளிதில் அழிக்க முடியாத நினைவுகளில் அன்பர்களே அது தொடர்ந்து வாழ்கிறது.
இந்த இரண்டாம் ஆண்டு நினைவு நாளில் மிகவும் ஆழமாக அன்பு செய்வதின் மகிழ்ச்சியை வலியின் இழப்பில் இருந்து பிரிக்க முடியாது என்பதை நாம் கண்டுணர்கிறோம். கல்வித்தந்தை திரு. காங்கிரஸ் பொன் பாண்டியன் அவர்கள் இல்லாத இரண்டாம் ஆண்டு அதை சார்ந்த சவால்களையும் வெளிப்பாடுகளையும் கொணர்ந்துள்ளது. தொடக்க அதிர்ச்சி தணிந்திருக்கலாம், ஆனால் அவர் இல்லாததன் வலி நீடிக்கிறது. பிறந்த நாட்கள், விடுமுறை நாட்கள் மற்றும் சாதாரண நாட்கள் அவரது உடல்சார் நிகழிருப்பு இன்றி நாம் கடந்துள்ளோம். ஒவ்வொரு தருணமும் அவரது இழப்பால் விட்டு சென்ற வெற்றிடத்தின் ஆழ்ந்த நினைவாக இருக்கிறது. கல்வித்தந்தை திரு. காங்கிரஸ் பொன் பாண்டியன் அவர்கள் இனிமேல் நம் அருகில் நடக்கப் போவதில்லை என்றாலும், அவர் விதைத்த மதிப்பீடுகளில், அவர் தாங்கி பிடித்த மரபுகளில், மேலும் அவர் பகிர்ந்த அன்பில் அவரது ஆன்மா வாழ்கிறது. நாம் மற்றவர்களுக்கு காட்டும் கனிவில், நாம் பகிரும் சிரிப்பின் தருணங்களில், மேலும் அவரது மரபு பேற்றை எதிரொலிக்கும் குடும்ப மற்றும் நட்பின் பிணைப்புகளில் அது இருக்கிறது. இந்த நாளில் எல்லா இடத்திலும் அவரை அன்புக்குரியவராக மாற்றும் பண்புகளை வாழ்வாக்கி அவரது ஆன்மாவை வாழச் செய்ய நம்மை அர்ப்பணிப்போம். கல்வித்தந்தை திரு. காங்கிரஸ் பொன் பாண்டியன் அவர்களின் வாழ்வு நேர்மைக்கு ஒரு சாட்சியமாக இருந்தது. நீதிமொழிகள் பத்து ஏழின் ஞானத்தை எதிரொலிக்கிறது. அதாவது நேர்மையாளரை பற்றிய நினைவு ஆசி விளைவிக்கும். அவரை போதுமான அளவு அறிய வாய்ப்பு பெற்றவர்களுக்கு தூண்டுதலாகவும் ஊக்கமாகவும் தொடர்கின்ற அன்பின் ஆசியாக அவரது நினைவு விளங்குகிறது. அவரது நேர்மையான செயல்களின் எதிரொலிகளை பற்றி நாம் சிந்திக்கும்போது அவரது புண்ணிய வாழ்வின் நீடிக்கும் தாக்கத்தில் நாம் தேற்றரவை கண்டடைகிறோம்.
அது என்றென்றும் அவரை நினைத்து பார்க்கும் எல்லோருக்கும் ஆறுதல், நன்றியுணர்வு மற்றும் தூண்டுதலின் ஆதாரமாக விளங்கும் மரபு பேறு. அவரது நினைவு நமது வாழ்வை ஒளிர்விக்கும் ஆசியாக தொடரட்டும். சிறப்பாக வாழ்ந்தோரின் வாழ்வுக்கான ஆசிகளால் சூழப்பட்டு அவரது ஆன்மா நித்திய அமைதியில் இளைப்பாறட்டும்.